அர்ப்பணித்தேன் என்னை முற்றிலுமாய் அற்புத நாதாவும் கரத்தில், அனைத்தும் உமக்கே சொந்தம் என்று அன்பரே என்னையும் தத்தம் செய்தேன். அனைத்தும்
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த பரிசுத்த நாளின் காலை நேரத்தில் நான் தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். இதோ உன் ராஜா சாந்த குணமுள்ளவராய் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மறியின் மேலே ஏறிக்கொண்டு உன்னிடத்தில் வருகிறார் என்று சீயோன் குமாரத்திக்கு சொல்லுங்கள் என்று தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பவனி சென்றதான ஒரு முக்கியமான ஒரு நாளாய் காணப்படுகிறது. அவர் கல்வாரி சிலுவையிலே பாடுபட்டு பாவத்தையும் சாபத்தையும் மேற்கொண்டவராய் அவர் வெற்றி சிறப்பதற்கு முன்பதாக அவர் இந்த உலகத்திலே பவனி சென்ற ஒரு மகிமை நாள். இந்த நாளை நாட்களை நாமும் அனுஷ்டிக்கிறோம். அதை ஞாபகப்படுத்தி தேவ சமூகத்திலே கடன் சென்று அவருக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு நல்ல நாளாய் காணப்படுகிறது. இந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த காரியத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன என்று சொல்லி நாட்களை நன்றாய் அறிந்தவர்களாக உணர்ந்தவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்மை பரிபூர்ணமாக தெய்வ சமூகத்திலே அர்ப்பணிக்கிற ஒரு நாளாய் காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருக்கு பவனி செல்லும்படியாக ஒரு கழுதை தேவைப்பட்டது போல இந்த நாட்களில் இயேசுவை சுமக்கும்படியாக நீங்களும் நானும் ஆண்டவருக்கு தேவையாய் காணப்படுகிறது. மாத்திரமல்ல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த கழுதையின் மேல் அவருக்கு தேவைப்பட்டது போல நாட்களில் நாமும் அவருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, அவருடைய நற்செய்தி அந்த உலகத்துக்கு பறைசாற்றும்படியாக கர்த்தருக்கு நாம் ஒவ்வொருவரும் தேவைப்படுகிறோம். அவரிடத்தில் நாம் நாட்களில் நம்மை பரிபூர்ணமாக நம்மை அர்ப்பணிப்போம். அவர் கழுதை குட்டியின் மீது அவர் இயேசு கிறிஸ்து ஏறி அமர்ந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாட்களை இயேசுவை சுமக்கிற அவரை சுமந்து செல்லும்படியாக நாம் ஒவ்வொருவரும் நாட்கள் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். மாத்திரமல்ல, இந்த கழுதை குட்டியானது இயேசுவினுடைய கட்டுப்பாட்டிற்குள் அது கடந்து சென்றது. இயேசு எங்கே கடந்து செல்ல வேண்டுமோ அங்குதான் அந்த கழுதை குட்டி கடந்து சென்றது. நாட்களே நம்மை தெய்வ சமூகத்திலே பரிபூர்ணமாய் அர்ப்பணித்து, ஆண்டவரே, இன்றைய நாளிலே என் வாழ்க்கை நீர் நடத்தும், நான் என்ன செய்ய வேண்டும், எது செய்ய வேண்டும் என்று சொல்லி நீர் என்னை வழிநடத்தும் என்று சொல்லி அவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். மாத்திரமல்ல, அந்த கழுதை குட்டியானது இயேசுவை சுமந்து கடந்து சென்ற பொழுது அதை தன்னை பரிபூர்ணமாக அவருக்கு அர்ப்பணித்தது போல நம்மை அர்ப்பணித்து அங்கே இருந்தவர்கள் எல்லாரும் ஆரவாரத்தோடு அவரை மகிமைப்படுத்தினார்கள், துதித்தார்கள், புகழ்ந்தார்கள். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் நம்முடைய பேருக்காகவோ புகழுக்காகவோ நம்ம செய்யாதவர்களாக ஆண்டவருடைய நாமம் மகிமைக்காக செய்ய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். தாழ்மையின் அடையாளமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கழுதை குட்டியின் மேல் அவர் பவனி சென்றார். நாட்களில் நாமும் நம்முடைய வாழ்க்கையில தாழ்மையுள்ளவர்களாய் அந்த ராஜாதி ராஜாவை போல அவருக்கென்று வாழ்ந்து அவருடைய சித்தம் செய்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். தேவ கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஜெபிக்கலாமா? உங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பரிசுத்த நாளிலும் உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், பலப்படுத்திட்டு ஆண்டவரே. அப்பா, தாழ்மையுள்ளவராய் நீர் கடந்து வந்தீரப்பா. தாழ்மையின் சொரூபியாய் இருக்கிறீர். அந்த தாழ்மையுள்ள அந்த அப்பா அந்த குணத்தை எங்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் கர்த்தர் நீர் கொடுப்பீராக. உமக்கென்று கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தம் செய்வதற்கு எங்களை பரிபூர்ணமாய் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே. கர்த்தாவே, சகல விதமான துதி ஸ்தோத்திரங்களுக்கும் புகழுக்கும் பாத்திரர் நீர் ஒருவர் மாத்திரமப்பா. உம்மை பின்பற்றி உமக்கண்டு வாழ நாங்கள் கிருபை தருவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தத்தம் செய்தேன், அனைத்தும் உமக்கே சொந்தம் என்று அன்பரே என்னையும் தத்தம் செய்தேன். அனைத்தும் கிறிஸ்துவுக்கே, எந்த அனைத்தும் அர்ப்பணமே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே. என் முழு தன்மைகள் ஆவல்களும் அனைத்தும் கிறிஸ்துவுக்கே.